இந்திய கடற்படைக்காக உள்நாட்டிலேயே அணுசக்தியால் இயங்கும் தாக்குதல் நீர்மூழ்கி கப்பல்களை உருவாக்க முயலும் ஒரு லட்சிய திட்டம்தான் Project seventy seven. சமீபத்தில் Project seventy seven குறிப்பிடத்தக்க அளவில் முன்னேற்றம் கண்டுள்ளது மற்றும் இரண்டு அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்களை உருவாக்குவதற்கான ஒப்புதலை பெற்றுள்ளது. Project seventy செவனின் கீழ் ஆறு அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்களை வடிவமைக்க இந்தியா விரும்புகிறது. சாதாரண நீர்மூழ்கி கப்பல்களைப் போல அல்லாமல் இந்த அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்கள் நீண்ட காலத்திற்கு நீரில் மூழ்கி இருக்கும் வகையிலும் அதிக வேகத்தில் நகரும் திறன் கொண்டதாகவும் வடிவமைக்கப்படும். இது இந்தியாவின் கடற்சார் பாதுகாப்பின் அடிப்படையில் கடற்படையின் திறனை வியத்தகு முறையில் அதிகரிக்கும். இந்த அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்கள் பிரம்மோஸ் ஏவுகணையின் மேம்படுத்தப்பட்ட பதிப்பை சுமந்து செல்லும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் டிஆர்டிஓவால் உருவாக்கப்பட்டு வரும் அட்வான்ஸ்டு ஹைப்பர்சோனிக் சிஸ்டத்தையும் இந்த நீர்மூழ்கி கப்பல்கள் கொண்டிருக்கும். இது இந்த அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்களை கடற்படை திறனின் அடிப்படையில் இந்தியாவிற்கு மிகவும் மதிப்புமிக்கதாக ஆக்குகிறது. இந்தியாவின் Project seventy seven சீனாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் கவலை அளிப்பதாக உள்ளது. Project seventy செவனின் கீழ் வரும் அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்கள் இந்தியாவின் கடற்சார் திறனுக்கு மிகப்பெரிய மேம்பாடாக இருக்கும். இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் சீனா தொடர்ந்து தனது கடற்படை தடத்தை விரிவுபடுத்தி வருவதால் சீனாவின் கடல் ஆதிக்கத்திற்கு ஈடு கொடுக்க இந்தியாவிற்கு வலுவான கடலடி திறன்கள் தேவைப்படுகின்றன. Project seventy செவனின் கீழ் உருவாக்கப்படும் அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்கள் நீண்ட காலத்திற்கு நீரில் மூழ்கி இருந்து சீன போர்க்கப்பல்கள் மற்றும் நீர்மூழ்கி கப்பல்களை சத்தமில்லாமல் பின்தொடரும் மற்றும் இந்தியாவை சுற்றியுள்ள கடல்களில் உளவு தகவல் மற்றும் தாக்குதல் எதிர்ப்பு நன்மையை இந்திய கடற்படைக்கு வழங்கும். Project seventy செவனின் கீழ் இந்தியா உருவாக்க திட்டமிட்டிருக்கும் ஆறு அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்களும் சேவைக்கு வந்த பின்னர் சீனாவும் பாகிஸ்தானும் இந்தியாவின் கடலுக்கடியிலும் கடலின் மேற்பரப்பிலும் எவ்வித சதி செயல்களிலும் ஈடுபட முடியாது.